ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணையில் நம்ம பல்லவன், பாண்டியன், சோழன், நிலா எல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சிட்ருக்கும்போது சோழன் வந்துட்டு பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு நிலாட்ட. நிலா இருந்துட்டு சரி இதை பற்றி அப்புறம் பேசுவோம், எல்லோரும் போகட்டும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஃபீஸில் வந்து நிலாவுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று கொடுக்குறாரு ராகவன். உடனே நிலானால் இதை நம்பவே முடியல. இருபத்தஞ்சி கோடிக்கு கிட்ட ப்ராஜெக்டோட டி டீட்டெயில்ஸ் அமௌண்ட் வருது. உடனே பக்கத்தில் இருக்க பொண்ணு வந்து கிண்டல் பண்ணுறா, ராகவனுக்கு வந்து உன் மேலே ஏதோ இருக்குது, அதனால தான் உனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் தராரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்கா. இங்கே சேரனை பார்க்க சந்தா அவள் இடத்துக்கே வந்துடுறா. வந்தோடனே சேரன் வந்துட்டு எதுக்கு இங்கே பார்க்க வந்தீங்கன்னு கேட்குறா. இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல அதனால பார்க்க வந்தேன்னு சொல்கிறா சந்தா. அப்புறம் வந்து உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, எப்படி விழுந்தீங்கன்னு கேட்குறா. சேரன் நடந்ததெல்லாம் சொல்கிறான். சரி மாத்திரை போட்டிங்களான்னு கேட்குறான். மாத்திரை போட்டேன் ஆனால் கேட்கலன்னு சொல்கிறான். சரி நான் ஆயில் தடவி விட்றேன்னு சொல்லி ஆயில் தடவி விட்றா. தடவி விட்டுட்டு இருக்கும்போது சேரன் சந்தாவை பார்க்குறான். அங்கே பின்னாடி பேக்ரவுண்டுமே ஒரு லவ் மியூசிக் போயிட்டுருக்கு ரெண்டு பேர்த்துக்குமே. இங்கே பாண்டியனோட ஒர்க் ஷாப் காட்டுறாங்க. இப்போ ஒர்க் ஷாப்புக்கு வந்து பாண்டியனோட ஓனர் வராரு. வந்தோடனே பாண்டியன் வந்துட்டு நல்லா இருக்கீங்களாங்க சார் உட்காருங்கன்னு சொல்கிறாரு. கூட இருந்த பையனுமே கிண்டல் பண்ணுறாரு. அடிக்கடி வந்து வந்தால் தானே எனக்கும் ஒரு ஓனர்னு தெரியும், சரி ஃபீல் பண்ணாதீங்க உட்காருங்க சார்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஓனர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்பவே உடம்பு முடியல, எனக்கே தெரியும்ல, நான் இதை வந்து லீஸ் லீஸுக்கு எடுத்து தான் நடத்திட்டு இருக்கேன், அந்த லீஸ் அமௌண்ட்டை நீயே கொடுத்துரு, த்ரீ தௌ த்ரீ லேக் கொடுத்துருக்கேன், அதை நீ எனக்கு கொடுத்துட்டேன்னா நீயே இதை எடுத்து நடத்திக்குவே இல்லைன்னு சொல்கிறாரு.